கஷ்டப்படாமல் நயன்தாராவோடு நடித்து விட்டு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு பொறுப்பு கொடுத்த ஸ்டாலின் எங்கே?
ஆக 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 தம்பி உதயநிதி ஸ்டாலின் போடா, தமிழ்நாடு ஃபுல்லா போ, நயன்தாராவை கூட்டிக்கிட்டு.
வைகோ, நான் பேசாமல் போனால் எனக்கு பிடித்து விடும் சைக்கோ. துரைமுருகன் கோணவாயன் துரைமுருகன் அக்டோபர் இருபத்தி ஆறுல இல்லடா பாவி துரைமுருகன் பின்னாடி நவம்பர் இருபத்தி ஆறுல ஐயோ ஜனவரி இருபத்தி ஆறுன்னு சொல்லி தொலை. முடியாதுங்கிறது முட்டாளோட வார்த்தை, முடியுங்கிறது அறிவாளியோட வார்த்தை. என் தலைவன் பேசாத பேச்சா? துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாசம் மாறாது. என் தலைவன் பேசாத பேச்சா? திண்டுக்கல் லியோனி என்று ஒருவன் இருக்கிறானே, கருணாநிதிக்கு பிறந்தவன். யாரடா அவன்? கருணாநிதி திண்டுக்கலுக்கு பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கிறான். இரவு நேரமாகிவிட்டது, மழை தங்கி இருக்கிறான். அன்றைக்கு பிறந்தவன் தான் இவன். போனவன் அவன். அவன் முடிய பார்த்தீர்களா? இனிமே கேப்டனால உதைக்க முடியாது. அவனை உட்கார்ந்தே உதைப்பார் என் தலைவர். ஏய், என் தலைவன் பார்த்தா அங்கேயே ஒண்ணுக்கு போறவன்டா நீ. சீமான், நீ பழைய சாமான். இந்த நாதாரி சீமான் சொல்லுகிறான், நாங்க தான் மூணாவது இடம், நாங்க தான் மூணாவது இடத்துல இருக்கோம். ஏ, நாங்க நின்றுதான் நாலு இடம் நாசமா போனவன. உன்னை பார்க்காம போக மாட்டார் என் தலைவன், உங்ககிட்ட பேசாம போக மாட்டார் என் தலைவன், உன்னை கையசைக்காம போக மாட்டார் என் தலைவன். நீ ஆவலோடு இருக்கிற கேப்டன் வராம போக மாட்டார். வந்திருக்கீங்களே, எங்கிருந்தா வந்திருக்கிறீங்க, எங்கெங்க இருந்து வந்திருக்கிறீர்களே, தலைவன் வர மாட்டாரா, கேப்டன் வர மாட்டாரா, அவர் வர மாட்டாரா, அவர் முகத்தை பார்க்க மாட்டாரா என்று காத்திருக்கிறாயே என் தம்பி, என் தோழா, என் உண்மை ரசிகனே. கேப்டன் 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 என்று சொல்லுகிறீர்களே, எந்த கப்பலுக்கு கேப்டன் என்று கேட்கிறார்கள் கயவர்கள். ஏழரை கோடி மக்களை சுமந்து கொண்டிருக்கிறது, ஏழரை கோடி மக்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது இந்த தமிழகம் என்கிற கப்பலுக்கு கேப்டன். புரட்சி கலைஞர் கேப்டன், கேப்டன் வைத்துப்பார் கேப்டன் நம்பர் ஒன் என் கேப்டன். யாராவது எவனாவது ஏன் எமனாவது கூட என் தலைவனை ஒரே ஒரு தவறு செய்து விட்டார் என்று சொன்னால் இந்த தீப்பொறி செல்வதாசன் இந்த பொதுக்கூட்டத்தில் தீக்குளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எவனாவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? என் தலைவரை சொல்ல முடியுமா? முப்பது ஆண்டு காலம் தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை இன்றைக்கு வரைக்கும் வாரி வாரி கொடுக்கிற வாழுகிற வள்ளல் ஒரே வள்ளல் என் புரட்சி கலைஞர்.